அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அண்ணாத்த, இங்கேயே தங்கிடலாமா? ஏய், யாருமே இல்லாத வீட்டில் நாம் எப்படா தங்கின்னு இருக்க முடியும்? என்ன அண்ணாத்த, யாருமே இல்லாத வீட்டில் தான் அண்ணாத்த நாம் தங்க முடியும். யாராவது இருக்கிற வீட்டில் தங்குனா மாட்டிக்குவோம் அண்ணாத்த. என்ன அண்ணாத்த, எது சொன்னாலும் என்னையவே முறைச்சி நிற்கிற நீனு.
A few moments later.
Cartoon channel ஓடி நிற்கிது. இந்த ரிமோட் எங்கே? ஆ, கிடச்சிக்கிச்சுப்பா. அண்ணாத்த, ரிமோட்டு. டேய், சவுண்டு வைடா. என்னது, ரிமோட் அமுத்துனா சவுண்டு வரமாட்டேன்து? அண்ணாத்த, ரிமோட்டு ரிப்பேர் போல இருக்கு. டேய், என்னடா காசி, உனக்கு அறிவே இல்லைடா. ரிமோட்டை திருப்பி பிடிச்சின்னு அமுத்துனா எப்படா சவுண்டு வரும்? நேராக பிடிச்சின்னு அமுத்துறா. சாரி அண்ணாத்த, இப்போ வைக்கிறேன் கரெக்டாக. அண்ணாத்த, வேற என்ன சேனல் போடட்டும்? டேய், ஏதாவது ஒரு சேனலை போடுறா. டேய், என்னடா பேய் படத்தை போட்டுக்கிற, சவுண்டு வேற பயங்கரமாக கீது. என்ன அண்ணாத்த, பேய் படம் தான் போடல அண்ணாத்த, சேனல்லே போட்டுக்கிறாங்க அத்தான். டேய், டிவியை நிப்பாட்றா, எனக்கு பயமாக கீதுரா காசி. எதுக்கு அண்ணாத்த பயந்து நிற்கிற? இந்த வீட்டில் பேய் இருக்குன்னு நினைக்கிறேன். என்னது பேயா? எப்படி அண்ணாத்த சொல்கிறீங்க? டேய், நான் நினைக்கிறேன் இந்த வீட்டில் உள்ளவங்க பேய்க்கு பயந்துக்கிட்டு தாண்டா எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டுன்னு ஓடி இருக்கிறாங்க. அவங்க தப்பிச்சிக்கினாங்க, ஆனால் நாம் மாட்டிக்கணுமாடா காசி. அண்ணாத்த, பேயெல்லாம் இங்கே இருக்காது அண்ணாத்த. டேய், அப்புறம் எப்படிடா ஆளே இல்லாத வீட்டில் டிவி ஓடுனுக்குது, லைட்டு எரிஞ்சுன்னு இருக்குது, ஏசி கூட ஓடுன்னு இருக்குது, ஆனால் கதவெல்லாம் திறந்துன்னு இருக்குது, எப்பட்றா காசி? அண்ணாத்த, நான் நினச்சது சரியாக தான் கீது. என்னடா நினச்ச நீனு? இந்தா செம்ம நினச்சேன் நினச்சேன்னு சொல்லிக்கிறியே தவிர என்ன நினச்சேன்னு சொல்லவே மாட்டேன்றா. அண்ணாத்த, இந்த வீட்டில் உள்ளவங்க நாம் உக்காந்து நிறுறமே இந்த சோபாவில் தான் குழந்தையோட உக்காந்து டிவி பார்த்துன்னு இருந்துருக்குறாங்க. என்னடா காசி, நீ தான் கார்ட்டூன் சேனல் போட்டு விட்டுன்னு மாடிக்கு போயிருப்பாங்கன்னு சொல்லிக்கின, இப்போ என்னன்னா அவங்களும் டிவி பார்த்துன்னு இருந்தாங்கன்னு சொல்கிறியடா. அண்ணாத்த, அத்து பழசு, இத்தான் புதுசு அப்படின்ற. ஆமாம் அண்ணாத்த. சரி, அப்பால என்னாச்சு? திடீர்னு செல்ஃபோனில் டெத்து மேட்ரு வந்து நிற்கிது. பாவம் அழுது புரண்டு அவசரமாக ரூமுக்கு போய் எல்லாருமே ட்ரெஸ்ஸை மாற்றின்னு இருக்கிறாங்க. கிளம்புற அவசரத்தில் ஏசி லைட்டு இதெல்லாம் ஆஃப் பண்ணதுக்கு மறந்துருக்குறாங்க அண்ணாத்த.
டேய் அதெல்லாம் சரி, போனவங்க வாசக்கதவு கூட வாடா சாத்தாமல் போயின்னு இருப்பாங்கோ. பின்னால் வர்றாங்க சாத்துவாங்கன்னு நினச்சின்னு முன்னால் உள்ளவங்க அவசரமாக போயின்னு இருக்காங்க நாத்த. பின்னால் வந்தவங்களும் அதே அவசரத்தில் கதவெல்லாம் கண்டுக்காமல் போயிருக்கிறாங்க நாத்த. அப்போ டிவி என்ன நாத்த, அவ்வளோ பெரிய கதவையே மறந்துருக்கிறவங்களுக்கு இத்தனோட டிவி ஒரு பெரிய விஷயமா அண்ணாத்த? சரி, அப்போ வெளி கேட்டு நடந்து போனப்பவே அவசரத்தில் மறந்தவங்க காரில் போகிறப்ப எப்படி அண்ணாத்த ஞாபகம் வச்சுப்பாங்க? அதான் மெயின் கேட்டை கூட சாத்தாமல் போயின்னு இருக்கிறாங்க. என்னடா மொத்தத்தில் எல்லாமே அவசரத்தில் நடந்திருக்குமா இல்லை ஞாபக முறையாக நடந்திருக்குமா? அவசரத்தில் ஞாபக மறதியாக நடந்திருக்கோம் அண்ணாத்த.